வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எலுமிச்சை பற்றி தான் பார்க்க போறோம். எலுமிச்சை எப்படி பயிர் பண்ணுறது, அதில் வந்து உரம் மேலாண்மை எப்படி பண்ணுறது, பூச்சி நோய்கள் என்னென்ன பாதிப்புகள் வருது, அதுக்கு அடுத்து வந்து எலுமிச்சையில் வந்து பூ எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், முதல் மருந்து என்ன கொடுக்கணும் பூ எடுக்கிறதுக்கு, துளிர் எடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் இரண்டாம் மருந்து வந்து பூ நல்லா அதிகமாக எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அப்போ வர பிரச்சனைகள்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பிஞ்சு பிடிச்சதுக்கப்புறம் அந்த பிஞ்சில் பாதிப்புகள் வராமல் இந்த கருகல் புள்ளி இந்த மாதிரிலாம் வராமல் அப்போ ஒரு மருந்து அடித்து எப்படி கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் பார்ப்போம். விதமான நோய்களும் ப்ளஸ் வந்து ஒரு 7-8 விதமான பூச்சி புழுக்களோட பாதிப்பு, இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா இதுக்கு என்னென்ன மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்ப்போம். ரொம்ப முக்கியமானது இது. இதுக்கு வந்து நம்ம எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் அடிக்கக்கூடிய மருந்துகள் அது என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த மருந்து அடிச்சிங்கன்னா நல்லா துளிர் எடுக்கும், புதுசாக துளிர் வரும். ஆரம்பத்தில் இலைகள் வந்து சுருண்டு போகிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த பூச்சிகளுக்கும் கேட்குற மாதிரி நல்லா துளிர் எடுத்து வர்ற மாதிரி மருந்துகள் கொடுப்போம். அதுக்கு அடுத்து வந்து அந்த மருந்து அடித்து ஒரு 15 நாள் 20 நாள் கழித்து திரும்ப ஒரு மருந்து கொடுப்போம். அந்த மருந்து எது கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மருந்துகள் கொடுக்கறதுனால நமக்கு வந்து புதுசாக வந்த துளிரில் நல்லா பூ எடுக்கும், எடுக்கிற பூக்கள் கொட்டாமல் இருக்கிறது, அப்போ வர சார்ஞ்சர பூச்சிகள், கொசுக்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து புழுக்கள் எல்லாத்துக்கும் ஏற்று கொடுக்குறோம். அதுக்கு அடுத்து கடைசியாக வந்து அந்த பூக்கள்ல இருந்து பிஞ்சுக்கள் நின்னதுக்கப்புறம் அந்த மருந்து கொடுத்து ஒரு 20-25 நாளைக்கு அப்புறம் திரும்ப ஒரு மருந்து அடிக்கிறோம். இந்த மருந்து எது கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஞ்சுக்கள் கொட்டாமல் இருக்கு, பிஞ்சுகள் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா சைனிங் கொடுக்குறதுக்கு, பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா பிஞ்சு காய்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு விதை கிடைக்கும். அதுக்கு என்ன மருந்துகள் கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்த பூச்சி நோய்கள் எல்லாத்துக்குமே மேலாண்மையான மருந்துகள் என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எலுமிச்சையில வந்து முதல்ல வந்து நல்லா துளிர் எடுத்து இலைகள் நல்லா வர்றதுக்கு, ஏன்னா வந்து புதுசாக துளிர் வந்தால் மட்டும்தான் அதில் நல்லா பூக்கள் இருக்கும், பூக்கள் எடுத்தால் தான் நமக்கு வந்து மகசூல் அதிகரிக்கும். அதுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். குயினால் பாஸ் ஒரு 10 டேங்க், அதாவது வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து இது வந்து 1/4 லிட்டர், அது கூட வந்து கார்பன்டசிம் ப்ளஸ் மேங்கோசெப் வந்து ஒரு 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1/4 கிலோ, அது கூட வந்து டயாமெத்தாக்சம் 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 கிராம், அது கூட வந்து ஆல் 19 வந்து 350லேருந்து 400 கிராம் 150 லிட்டர் தண்ணிக்கு. இது கூட வந்து சிலிகான் ஒட்டு பசை. இது மட்டும் ஆரம்பத்தில் கொடுத்தா போதும். மரம் காய்க்கலை, பெருசாக இதாகலை, காய்கள் எல்லாமே சுருங்கி போகுது, நல்லா ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னா ஒரு டைம் உரங்கள் கொடுத்துட்டு துளிர் எடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த மருந்தை அடிச்சு விட்டீங்கன்னா இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும், புது துளிர் நல்லா எடுக்க ஆரம்பிக்கும். இந்த மருந்தை அடித்து ஒரு 15லேருந்து 20 நாள் கழித்து அடுத்த மருந்து கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி வந்து இந்த மொதல் மருந்து அடிக்கும் போது கரெக்டாக பார்த்துக்கோங்க, எலுமிச்சையில் செம்பேன் வரும். செம்பேன் பாதிப்பு இருந்தால் இந்த ஸ்பைரோமிசிஃபென் 100 ml வந்து சேர்த்து கொடுங்க. 150 லிட்டர் தண்ணி வந்து 100 ml இது சேர்த்து அடிச்சிங்கன்னா செம்பேன் பாதிப்புகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்கும். செம்பேன் பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாமே பொட்டை பொட்டா அப்படியே இருக்கும், ரொம்ப மைனூட்டாக இருக்கும். நெல்லில எல்லாம் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி வந்து எலுமிச்சையில் சிம்டம்ஸ் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பயிர்லையுமே செம்பேன் பாதிப்பு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப கூர்ந்து கவனிச்சா மட்டும்தான் தெரியும். அந்த பாதிப்பு ஆரம்ப நிலையில இருந்தால் கண்டிப்பாக வந்து இது கூட வந்து ஸ்பைரோமெசிஃபன் வந்து 100 ml சேர்த்துறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா மேலே சொன்ன மருந்துகள் மட்டும் அடிங்க, ஸ்பைரோமெசிஃபன் தேவையில்லை. அதுக்கு அடுத்து வந்து இரண்டாம் மருந்து ஒரு 15லேருந்து 20 நாள் கழிச்சு அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலத்தியான் 150 லிட்டர் தண்ணி வந்து 1/4 லிட்டர். அதுக்கு அடுத்து வந்து தயாமெத்தாக்சம் 30% வரும். இது வந்து லிக்யூடாக வரும். இது வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1/4 லிட்டர். அது கூட வந்து சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு இது வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து அது கூட வந்து ஸ்பிரிண்ட் கார்பன் டை மேங்கோசெப் வந்து 25 to 50% வரும். இது வந்து 150 லிட்டர் தண்ணி வந்து 100 கிராம். இது கூட வந்து நல்லா பூ எடுக்கிறதுக்கு, எடுக்கிற பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு அமினோ ஆசிட் வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1/4 லிட்டரும். அது கூட வந்து போரான் வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 கிராம். இது ரெண்டும் சேர்த்து கொடுக்கணும். இது கூட வந்து சிலிக்கான் ஒட்டு பசை வந்து கம்பல்சரி கொடுங்க. 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 50 ml. இது எல்லாமே சேர்த்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் மருந்துல வந்து செம்பேன் பாதிப்பு இல்லை, ஸ்பைரோமெசிஃபன் வந்து அடிக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மருந்து அடிக்கும்போது வந்து அந்த செம்பேன் பாதிப்பு தெரியுது இந்த மாதிரி அப்படின்னா அதுக்கு இது கூட வந்து ஸ்பைரோமெசிஃபன் வந்து சேர்த்தடிங்க. இது இப்போதான் அடிக்கணும் இப்போதான் அடிக்கக்கூடாது அப்படின்னு அந்த பாதிப்பு எப்போ வந்தாலும் இந்த ஸ்பைரோமெசிஃபன் வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 ml வந்து சேர்த்து கண்டிப்பாக கொடுத்தாகணும். இதை அடித்ததுலேருந்து ஒரு 15லேருந்து 20 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாவே செடி எல்லாமே நல்லா பூ எடுத்துக்கும், நல்லா துளிர் எடுக்கும். செடியோட இலைகள் எதுவுமே வந்து சுருக்கம் இல்லாமல் நல்லா தெளிவாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. இதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து பிஞ்சுகள் நிற்கும் போது வந்து கண்டிப்பாக ஒரு மருந்து அடிக்கணும். நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டீங்கன்னா இதோட பாதிப்புகள் வந்து எப்போ வேணாலும் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கலாம், பாதிக்க ஆரம்பிக்கலாம். அதை முன்கூட்டியே தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த மருந்து கண்டிப்பாக கொடுங்க. அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஓசி காப்பர் ஆக்சிக்ளோரைடு வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1/4 கிலோ. அது கூட வந்து ப்ரொபிகோனோசோல் 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 100 ml. அது கூட வந்து ப்ரொப்பனபாஸ் ப்ளஸ் சைபர் வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 250 ml. அது கூட வந்து பொட்டாசியம் நைட்ரேட் 13-045 சொல்லுவாங்க. இது வந்து 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 350லேருந்து 400 கிராம். அது கூட வந்து சல்ஃபர் வெட்டபிள் சல்ஃபர் 80% வர்றது வந்து 150 லிட்டர் 150 லிட்டர் தண்ணிக்கு வந்து 1/4 கிலோ. இது கூட வந்து சிலிகான் ஒட்டு பசை சேர்த்து அடிக்க. இது எல்லாமே கொடுத்தீங்கன்னாவே போதும். உங்களுக்கு வந்து இந்த கடைசி கட்டத்தில் பழங்களை பாதிக்கக்கூடிய நோய்களாக இருக்கட்டும், பூச்சிகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். முக்கியமாக வந்து நோய் மருந்து வந்து ஒரு 3 விதமான மருந்து கூட இதில் சேர்த்துருப்போம். அது எதுக்கு சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நோய்களோட பாதிப்புகள் வந்தால் மட்டும்தான் நம்ம எலுமிச்சையில் வந்து அந்த கரும்புள்ளி இந்த மாதிரி இதெல்லாம் வர, பழம் சைனிங் இல்லாமல் போகிறது, சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா அழுகி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனை தான் வரும். அதுக்காண்டி தான் வந்து நோய் மருந்து சேர்த்து கொடுக்குறோம். இந்த நோய் மருந்து கொடுக்கும்போது இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும் போது வந்து ரொம்ப நாள் வரைக்கும் வந்து உங்களுக்கு அந்த பழங்கள் வந்து சைனிங்காக வரப்பா அப்படியே இருக்கும். இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மருந்துகள் எதுவும் தேவை அப்படின்னா நம்ம வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த மருந்துகள் எல்லாமே வெப்சைட்டில் வந்து அந்தந்த பேட்சாக வந்து முதல் மருந்து, இரண்டாம் மருந்து, மூன்றாம் மருந்து அந்த மாதிரியுமே இருக்கும். நீங்கள் அப்படியும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நான் தனித்தனியாக வாங்கிக்கிறோம்னாலும் தனித்தனியாகவும் இந்த மருந்துகள் எல்லாமே வந்து நம்ம வெப்சைட்டில் வந்து வாங்கிக்கலாம். வெப்சைட்டோட நேம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், www.vivasayapokkisham.com. இதில் போய் வந்து நீங்கள் தேவையான மருந்துகள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கணும். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.